ஃபுட் ட்ரக்கை வந்து பார்த்துருப்போம். ஃப்ரூட் ஸ்டால் வந்து முதல் முறையாக வந்து கோயம்புத்தூரில் அறிமுகப்படுத்தி அதை வந்து ஒரு ஆண்டர்பிரினர் வந்து நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
ஆ சார், என்னோடய பேர் தூயமணிங்க.
ம்
ஆக்சுவலாக நேட்டிவ் வந்து கோயம்புத்தூர் தான்.
சரிங்க.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன்.
ம்
லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஐடியா ரொம்ப வருஷமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக கோயம்புத்தூர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் சிட்டி தானே.
ஆமாங்க.
அதனால் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுங்கிற தாட் எப்பவுமே மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் லாஸ்ட் செவன் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. ட்ரக்கில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நான் சொல்லுவேன். அப்படி வந்தீங்கன்னா செவன் இயர்ஸாக திருச்சியில் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்காரு. அப்புறம் அவரோட ரெஃபரன்ஸ் மூலிமா கோயம்புத்தூரில் சரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கோயம்புத்தூரில் சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோங்க
ம் அந்த ஃபுட் ட்ரக்கில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது அதை பற்றி கொஞ்சம்.
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரக்கில் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, சிக்கன் இது பண்ணுறது, நிறையா ஃபுட் ஐட்டம்ஸ் சப்ளை பண்ணி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு ப பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இப்போ நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து கேட்குறாங்கன்னா என்ன ஜூஸ் கேட்குறாங்களோ அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஃப்ரெஷ்ஷாக அவங்க கண்ணு முன்னாடி நாங்கள் போட்டு கொடுப்போம்.
ம்
இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எங்கள் டெய்லி ப்ரொ ப்ரொக்யூர் பண்ணுறோம் சார். நாங்கள் daily market daily morning market போய் டெய்லி ஃப்ரெஷ்ஷாக ப்ரொக்யூர் பண்ணிட்டு வந்தால் நாங்கள் வந்து ஜூஸ் போடுறோம்.
ம்
எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வச்சோ இல்லை அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் கிடையாது. இந்த ரெகுலர் ப்ரொக்யூர் பண்ணி டெய்லியும் ப்ரொக்யூர் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த ஒரு ட்ரக்கு மட்டும்தான் இருக்குங்களா வேறு?
இல்லை சார், ஓ கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பதினோரு ட்ரக் இருக்குங்க சார்.
சரிங்க
ஹோப் காலேஜ் டைடில் பார்க் பக்கத்தில் ஒரு ஒரு ட்ரக் இருக்குது.
சரிங்க.
குமரூர் காலேஜ் பக்கத்தில் ஒரு ட்ரக் இருக்குது. இங்கே சேரன்மா நகர் பக்கத்தில் ஒரு ட்ரக் இருக்குது. இந்த லொக்கேஷனில் மட்டும் நாலு ட்ரக் இருக்குங்க சார். இது இல்லாமல் காளப்பட்டி ஏரியாவில் லீமேடியன் ஹோட்டல் பக்கத்தில், அதுபோல் அரசூர், சூலூர் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ட்ரக் இருக்குங்க சார்.
இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பல்காக பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்களா?
ஆமாங்க சார், எல்லாமே இப்போ பர்ச்சேஸ் பண்ணால் எங்களுக்கு தனியாக குடோன் இருக்குது, ஸ்டாக் குடோன் இருக்குது.
பர்ச்சேஸ். ம் சரிங்க சரிங்க.
நாங்கள் டெய்லியும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம்.
ம்
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ட்ரக்கு நாங்கள் ஷெட்டுக்கு எடுத்து போயிடுவோம். போய் எல்லாமே என்ன க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து லோட் பண்ணிட்டு வருவோம்.
ம் என்னென்ன ஃப்ரூட்ஸ் கொடுக்குறீங்க சார்?
இது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வெரைட்டியாக இது கொடுக்குறோம் சார். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ், சுகர்கேன் ஜூஸ் மெயினாக கொடுக்குறோம் சார்.
ம் ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாதுளை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, டிராகன், அத்திப்பழம், நெல்லிக்காய், பார்த்தீங்கன்னா அப்புறம் முலாம்பழம், வாட்டர்மெலன், இந்த மாதிரி பதிமூணு வெரைட்டி ஜூஸ் கொடுத்துருக்கோம் சார்.
ம் இப்போ பார்சல் தேவைப்பட்டாலும் வாங்கிட்டு போகலாம்.
ஆ பார்சல் வேணால் நாங்கள் பெட் பால் போட்டு கொடுத்துருவோம் சார்.
ம் சரி. இந்த ட்ரக்கு பற்றி சொல்லுங்கள் சார். இந்த ட்ரக்கில் என்னென்ன இருக்குது? அதாவது லைட்டிங்கு, சிசிடிவி
சார் ட்ரக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடைக்கான செட்டப் என்ன இருக்குமோ அது எல்லாமே இருக்குங்க சார்.
எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்குது.
வாட்டர் ஃபெசிலிட்டிலேருந்து.
ஆ வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டேங்க் இருக்குது.
ஆ
நாங்கள் க்ளீன் நிறையா இதில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பக்கெட் வச்சுருக்கோம், அதில் க்ளீன் பண்ணுவாங்க.
ஆ
எங்களுக்கு அப்படி கிடையாதுங்க. நாங்கள் ஒவ்வொரு டேங்க் வச்சுருக்கோம், தண்ணி வந்து அதில் ஃபில் பண்ணிவிடுவோம்.
ம் ம்
இங்கே பேஷன் வாஷ் பேஷன் இருக்குது.
சரி.
ரெகுலராக வந்து அவங்க குடிச்சிட்டு இது பண்ணும்போது நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி தான் நாங்கள் வந்து அடுத்த ஜூஸே போடுவோம்.
அதாவது ஒரு சின்ன ஹோட்டலுக்கு என்ன தேவைப்படுமோ எல்லாமே இருக்கும்.
ஆ ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே அதில் பண்ணி வச்சுருக்கோம் சார்.
சரிங்க சரிங்க. இப்போ ஒரு இந்த மாதிரி ட்ரக்கு ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும் சார்?
சார் இது ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ் ருபீஸ் தேவைப்படும் சார்.
டென் லேக்ஸ்.
மினிமம் டென் லேக்ஸ் ருபீஸ் தேவைப்படும்.
சரிங்க சரிங்க சார். இப்போ மக்களுக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க சார்.
பார்க்குறவங்க வந்து நே நம்மளோட ஃப்ரெஷ் ஜூஸை வந்து
சார் இது நாங்கள் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நாங்கள் சொல்கிறதுனா இது வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வேணும் அப்படின்னா நம்ம எதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடை இருக்கும், அந்த கடைக்கு போய் தான் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை மாற்றி ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படிங்கிறது எங்கே வேணால் கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வரதுக்காக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ம்
இப்போ இங்கே இங்கே இந்த கடைக்கு வந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களோட கான்செப்ட்.
ம் ம் சரி.
நான் ஏதாவது ஃபங்க்ஷன் ஆர்டரு இல்லை காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு events, school annual day function, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்களும் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோங்க சார்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஜூஸ் ட்ரக்கை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே ஃப்ரெஷ் ஜூஸ் சப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு.
ஓ, அவங்க வந்து உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாங்கன்னா?
ஆ கான்டாக்ட் பண்ண எங்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு அங்கே பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
ஆ ஓகே ஓகே.
நாங்கள் குழந்தைகளுக்கு அப்போ ஆனுவல் டே ஃபங்க்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட் கடை அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கடை தான் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா அதை கொண்டு போய் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, இப்போ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனே இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மேக்ஸிமம் யாரும் அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் யாரும் கொடுக்கறதில்ல.
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் ட்ர ஆமாம், ட்ரக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா வரவங்களுக்கு என்ன ஜூஸ் கேட்குறாங்களோ கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
கரும்பு ஜூஸ் அதிகமாக போவாங்க. ஆமாங்க சார். நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆமாங்க சார். ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு எப்படி சார் சார்ஜஸ்லாம்?
சார். அது க்ரௌடு பொறுத்துங்க சார். அது அந்தந்த எவ்வளோ க்ரௌடு வருவாங்க என்னங்கிறத பொறுத்து நம்ம அந்த இதுக்கு தகுந்த ஈவெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறோம்.
ம் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரக் அங்கே நிற்கும்.
ஆ அவங்க டைம் பீரியட் சார், எந்த டைமுக்கு அவங்க கேட்குறாங்களோ அந்த டைம் பீரியடுக்காக நம்ம இப்போ ஈவினிங் மட்டும் தான் ஃபங்க்ஷன் அப்படின்னா ஈவினிங் மட்டும் போவோம்.
ஆ
இப்போ ஒன் டே ஃபுல்லாக ஃபங்க்ஷன் இருக்குன்னா ஒன் டே ஃபுல்லாக நம்ம அவங்க கன்வீனியன்ட்டுக்காக, இப்போ கஸ்டமரோட கன்வீனியன்ட்டுக்காக பண்ணுவோம் சார்.
சரி. ம் இப்போ இப்போ ஃப்ரெஷ் ஜூஸ் பண்ணுறீங்களா சார்?
ஆமாங்க சார்.
இது வந்து எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் இருக்கும்?
Sir morning nine to evening nine வரைக்கும் இருக்கும் சார். நைன் டு நைன்.
நைன் வரைக்கும் இருக்கும்.
ஆமாங்க சார். ஃபுல் டே இருக்கும், ஹோல் டே இருக்கும்.
ஃபுல் டே இருக்கும். Okay sir. Night வந்து உங்களோட செட்டு கொண்டு போயிடுவீங்க.
ஆ எங்கள் ஷெட்டுக்கு போயிடும். போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணுறது, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக லோட் பண்ணிக்கிறது இதெல்லாமே பண்ணிக்குவாங்க சார்.
இந்த லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்குது?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சியிலேருந்து காஃபி கடைன்னு சொல்லுவாங்க. அது அமரன் ஃபவுண்டரி இருக்கும்.
ஓகே.
அமரன் ஃபவுண்டரி பக்கத்தில் போட்டிருக்கோம் சார்.
ம் சரிங்க சார். நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக sir.
Thanks.
Thank you sir. Thank you sir.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
என்னோட நம்பர் வந்து பேர் தூயமணிங்க sir.
சரி,
Nine eight four double three triple one eight three.
thank you sir.
இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ட்ரக்கில் சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி பார்த்தோம். மேலும் வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலில் தொடர்ந்து கவனிங்க. Thank you.